இந்த தர்பூசணி எங்கள் வீட்டுக்கு எப்படி வந்துச்சுன்ற கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நேற்று இனியாப்பா கடைக்கு போயிருந்தாங்க. அப்போ ஒரு பெரிய லாரி டிரைவர் வந்துட்டு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ரூட் கேட்டாங்களாம். வெளியூர்லேருந்து வந்திருப்பாங்க போல். நம்மளும் கரெக்டாக ரூட்டை சொல்லி அனுப்பினோன்னே வண்டி கொஞ்சம் தூரம் போயிருச்சான். அதுக்கப்புறம் நிப்பாட்டி இந்த தர்பூசணி எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்களாம். இனியாப்பா வீட்டுக்கு தர்பூசணியோட வந்தது இந்த சீசனில் பழம் எங்கெங்க கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இனியாப்பா சொன்னார், இந்த மாதிரி ஒரு டிரைவர் கொடுத்தாரு அப்படின்ட்டு. உண்மையிலேயே அந்த டிரைவருக்கு நல்ல மனசுதாப்பா. காலையில் ரெண்டு பேருக்கு ஸ்நாக்ஸுக்கு அந்த தர்பூசணி பழம் தான் கட் பண்ணி கொடுத்து விட்டேன். தம்பி விட்டுட்டு வரும்போது வெங்காயம் தக்காளிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. காலையிலே மிஷினில் அந்த பெட்ஷீட்லாம் போட்டு விட்டுருந்தேன். எல்லாம் பூசண முத்த மாதிரியே இருந்துச்சு. அதனால எல்லாத்தையும் துவைச்சி காய வச்சு எடுத்து மடிச்சு வச்சாச்சு. பார்க்குறதுக்கு நிறைய வேலை இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஊருக்கு போயிட்டு வந்தாலே இதுதான் ப்ராப்ளம். ஈவினிங் போல் டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். பார்த்தா கோமாதா வந்து நின்னாங்க. இவங்க எப்பவும் வர்றவங்க இல்லை. என் நைட்டி கலரும் அவங்களும் ஒரே மாதிரி இருந்தாங்க. வீட்டில் தண்ணி இருந்துச்சு, எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் ஆகிட்டு அந்த கொசு தொல்லை தாங்க முடியல. முன்ன மாதிரி நிறையா கொசுவத்திலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஹோம் ரெமெடி ஒன்று பார்த்தேன்னா அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொசு நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது.